Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மார்க் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனம். நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களாக இருக்கிறபடினாலே என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனம். நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கிறபடியினாலே என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மேலும் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்திலே அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாயிருக்கும் என்றும் சொல்கிறார். தன்னுடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்களுக்கும் தன்னுடையவர்களுக்கும் தன்னை விசுவாசிக்கிறவர்களுக்கும் அவர் தருகிற செய்கிற நன்மைகளில் இதுவும் ஒன்று. அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்கிறவர்களை அவரும் ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாக்கிறவர் மாத்திரமல்ல, நமக்கு நன்மை செய்கிறவர் மாத்திரமல்ல, நமக்கு எதிராக வருகிற சத்துருக்களோடு போராடி அவர்களிடமிருந்து நம்மை தப்புவிக்கிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறவர் மாத்திரமல்ல, தம்முடைய மகிமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்புகிறவர் மாத்திரமல்ல, வழிதப்பி திரிகிற நம்மை வழி நடத்துகின்ற தெய்வம் மாத்திரமல்ல, நமக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவராக, நம்மை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறவராகவே அவர் இருக்கிறார். எனவேதான் நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கிறபடினாலே என்று சொல்கிறார். ஆபிரகாமின் வேலையாட்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் கொடுத்த ரெபேக்காள் அதற்குரிய பலனை அடைந்தாள். எபிரேய ஸ்திரீகளுக்கு பிறக்கும் ஆண் பிள்ளைகளை கொன்று போடும்படி பார்வோன் உத்தரவு பிறப்பித்த போது இஸ்ரவேலர்களாகிய கர்த்தருடையவர்களுக்கு மருத்துவச்சிகள் உதவி செய்யும்படியாக ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்றியதால் இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். தாவீது சவுலுக்கு பயந்து ஓடி ஒளிந்தபோது தாவீதுக்கு உதவி செய்ய நன்மை செய்த யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவர்களுக்கு நன்மையானவைகளை செய்தார். சாரிபாத் விதவை எலியாவுக்கு அடை செய்து கொடுத்ததால் அவள் வீட்டில் பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. பிள்ளை இல்லாத சூனேமியாள் எலிசா தங்குவதற்கு தன் வீட்டின் மாடியில் ஒரு அறை கட்டி கட்டிலும் மெத்தையும் மேசையும் நாற்காலியும் குத்துவிளக்கும் வைத்து கொடுத்தாள். கர்த்தர் அவளை ஆசீர்வதித்ததினால் அவள் கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெற்றாள். சில நாட்களுக்கு பின்பு அந்த பிள்ளை மரித்து போன போது அந்த பிள்ளையையும் உயிரோடு எழுப்பி கொடுத்தார் கர்த்தர். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவை உடையவர்களுக்கு, விசுவாசிக்கிறவர்களுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்கிற உதவிக்கு தக்க நன்மையான பலன்களை கர்த்தர் நமக்கு தருவார். அதே போல கிறிஸ்துவை உடையவர்களாகவும் அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்களாகவும் அவரை விசுவாசிக்கிறவர்களாகவும் இருக்கிற நமக்கு பிறர் செய்த உதவிக்கு தக்கதான நன்மைகளை, ஈவுகளை கர்த்தர் கட்டாயம் அவர்களுக்கு கொடுப்பார். நமக்கு வரும் இடையூறுகளுக்கும் அவரே பதில் கொடுப்பார். நம்மை ஆசீர்வதிக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் பிறரை ஆசீர்வதிக்கும் போது, நமக்கு உதவி செய்கிறவர்களை நாம் ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வாதத்தின்படியே அவர்களை ஆசீர்வதிப்பது மட்டுமல்லாமல் நம்மையும் ஆசீர்வதிப்பார். எனவே கிறிஸ்துவை உடையவர்களுக்கு, அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்களுக்கு, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு, அவருடைய ஊழியர்களுக்கு, அவருடைய தீர்க்கதரிசிகளுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யும் போது கர்த்தர் நமக்கும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதற்குரிய பலனை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் தம்முடைய வாக்குத்தத்தத்தின் படியே கட்டாயம் கொடுப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களுக்கும் உம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் எங்களால் இயன்ற உதவிகளை முழு இருதயத்தோடு செய்ய தகுந்தவர்களுக்கு செய்யக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.